வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரும்போது நம் இந்திய தேசம் அந்நிய அதிகாரத்தில் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற நாளை கொண்டாடி வருகிறோம். அந்நிய ஆட்சி அதிகாரத்திலிருந்து விடுதலை கிடைத்தாலும் நாம் ஓட்டு போட்டு ஒரு ஆட்சியை உருவாக்கி கொடுத்த அதிகாரத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டோமா தெரியவில்லை. நாடு, ஆட்சி, அதிகாரத்தை விடுங்க, நம்முடைய மனித வாழ்க்கையில் குறிப்பாக குடும்பங்களில் சுதந்திரமாக வாழ்கிறோமா இல்லையா என்பது குறித்த இந்த பதிவில் உங்களோடு பேச விரும்புகிறேன். வாங்க பதிவிற்குள்ளே போகலாம். இல்லற வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிந்து வாழ்வது விடுதலையில் சேருமா என்பது குறித்தும் பார்ப்போம். விரும்பியோ விரும்பாமலோ கணவன் மனைவியாக இணைந்த இல்லறத்தில் இருவருக்குமான உறவில் தொடர் போராட்டத்தையும் வேதனையையும் பெரும்பாலானோர் சந்தித்து வருகின்றனர். அதிலிருந்து வெளியேற நினைப்பதும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும் ஒரு வகையான விடுதலை தான் என்று நினைத்து நீதிமன்ற படிக்கட்டுகளில் ஏறிக்கொண்டிருக்கின்றனர் என்பது வேதனைக்குரிய விஷயம். அப்படி என்னென்ன விஷயங்களில் விடுதலை பெற விரும்புகின்றனர் என்பதையும் பார்ப்போம். மனரீதியான விடுதலை, எமோஷனல் ஃப்ரீடம். குடும்பங்களில் எப்போ பார்த்தாலும் புரிதலின்மை காரணமாக கணவனும் மனைவிக்கிடையே தொடர் சண்டைகள், அவமதிப்புகள் இருக்கும்போது அது இருவருக்கும் மன ரீதியான அழுத்தத்தையும் வேதனையையும் தருகிறது. எப்படா இந்த உறவிலிருந்து வெளியேறுவோம், அந்த வேதனைகளிலிருந்து நிம்மதியற்ற சூழலில் இருந்தும் மன ரீதியாக விடுதலை பெறுவோம் என்றுதான் நினைக்கிறார்கள். ஒருவேளை இருவருக்குள்ளும் பிரிவு வந்து விடுவிக்கப்பட்ட பிறகு உருவாகும் புதிய வாழ்க்கையை அமைதியான மனதுடன் தொடங்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில். ஆனால் அவர்கள் விரும்பும் வாழ்க்கை அமையுதா என்பதும் கேள்விக்குரிய. ரெண்டாவது, தனிப்பட்ட வாழ்வின் விடுதலை, பர்சனல் ஃப்ரீடம். மனித வாழ்க்கையில் ஒருவர் தனக்கென ஒரு தனிப்பட்ட விருப்பமோ கனவோ இல்லாமல் மற்றவருக்காக வாழ வேண்டிய சூழ்நிலைதான் பல குடும்பங்களில் நடக்கிறது. உதாரணமாக ஒருவர் தனது வேலையையோ விருப்பங்களையோ விட்டு கொடுக்க வேண்டிய நிலை. இதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து செல்லும் போது அவர்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்வின் கனவுகளை துரத்தவும் தங்கள் விருப்பப்படி வாழவும் விடுதலை பெற விரும்புகின்றனர். இது சுய வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பாக எண்ணுகின்றனர். மூன்றாவது, உடல் நல விடுதலை, physical and mental health freedom. சில சமயங்களில் இல்லற வாழ்வில் ஏற்படும் மன அழுத்தங்கள் உடல் நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும்.
தொடர் கவலை, தூக்கமின்மை, மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த உறவிலிருந்து வெளியேறுவதின் மூலம் அந்த அழுத்தங்களிலிருந்து விடுபட்டு தங்கள் உடல் மற்றும் மனநலனை கவனித்துக் கொள்ளவும் விடுதலையை அவர்கள் பெற நினைக்கிறார்கள். ஆனால் இந்த விடுதலை என்பது வேறுபாடுகளை தவிர்ப்பதற்கான ஒரு தற்காலிக வழிமுறையாக இல்லாமல் ஒரு சில சண்டைகள் அல்லது பிரச்சனைகளுக்காக ஒரு உறவிலிருந்து வெளியேற முயற்சி செய்வது விடுதலை ஆகாது. கணவன் மனைவி இருவரும் பலமுறை முயற்சி செய்தும் அந்த உறவை சரி செய்ய முடியாமல் இருவரும் தொடர்ச்சியாக துயரப்படும் போது அந்த துயரத்திலிருந்து வெளியேறுவது ஒருவதை விடுதலை தான் என்றாலும், ஒரு உறவு என்பது இருவருக்கும் சந்தோஷத்தையும் ஆதரவையும் வழங்க வேண்டும். அதுவே தொடர்ச்சியாக துன்பத்தையும் வேதனையும் மட்டுமே தந்தால் அதிலிருந்து வெளியேறுவது ஆரோக்கியமான மற்றும் அவசியமான ஒரு விடுதலையாக எடுத்துக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை என்பது என் கருத்து. ஆனாலும் அதற்கு பிறகு அவர்களால் விடுதலையை முழுமையாக அனுபவிக்க முடியுமா? அப்படி வாழ்கிறார்களா? இது பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.